ஏம்மா, இந்த சேலை நல்லா இருக்கா பாரு.
நல்லா இருக்குடா மௌனே, எங்க எடுத்த?
இந்த சுரேந்திர துணி கடைக்கு போலாம் வாடான்னு கூப்பிட்டாமா. அவன் அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு துணி எடுக்க போனான். சரி, இந்த சேலையை பார்த்தா பிடிச்சிருந்தது, அதான் நாலு பேருக்கும் ஒவ்வொன்று எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏப்பா காசு இல்லாத நேரத்தில் எதுக்குப்பா இதெல்லாம்?
பரவாயில்லம்மா, எப்போவாது ஒரு முறை தானே எடுத்து தாரோம். இதுல யார் யாருக்கு எந்தெந்த சேலை நல்லா இருக்குன்னு பார்த்து நீயே கொடுத்துரு.
இதெல்லாம் எதுக்குப்பா என்கிட்ட தர? உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடுப்பா. இல்லைன்னா ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்க சொல்லு.
முதல்ல உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்கம்மா.
எனக்கு இப்போ என்னத்துக்குப்பா புடவையெல்லாம்? உன் பொண்டாட்டிக்கும் உன் தங்கச்சிகளுக்கும் கூடு. மாமா என்னது இது கையில்? இது சேலை மாதிரி இருக்கு.
ஆஹா, அண்ணன் புது புடவை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆட்டைய பொட்டிட வேண்டியதுதான். மைனி தள்ளுங்க மைனி, தீவ பூச்சியில கரடி பூந்த மாதிரி.
ஏ அம்மா, என்ன இடி இடிச்சு விட்டு போறா? ஏட்டி தங்கமயிலு, இப்ப எதுக்கு எல்லாரும் எடுத்துக்கிட்டு ஓடுற? இந்த சேலைக்கு காலை மடிச்சு பறக்க போதே, பொறுமையா பார்த்தா என்ன?
அட சும்மா இருங்க மைனி.
சேலை சேலைன்னு அலைவாளை தவிர ஒரு நாளும் சேலை கட்ட மாட்டா.
அட நீங்க வேற, நான் இருக்கிற அவசரத்துக்கு சேலை ஒண்ணுதான் எனக்கு குறை. அதையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு தூக்கி சொருவிக்கிட்டு யார் ஓடிக்கிட்டு கிடக்கிறது?
ஏம்மா, தங்கத்துக்கு ஒரு நல்ல புடவையை எடுத்து கொடுமா.
அடியே தங்கம், இப்ப என்னத்துக்கிட்டே உனக்கு சேலை? என்னவோ எல்லா இடத்துக்கும் சேலை கட்டுற மாதிரி தான் இவ வந்துவிட்டா. ஏய்யா, அவளுக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நாலு சேலையும் ராசாத்திக்கு ரெண்டும் பல்லவிக்கு ரெண்டுமா கொடுத்து விடு.
ஏய் அம்மா, பங்குனா எல்லாருக்கும் தான் பங்கு. நான் சேலை கட்டுவேன் கட்டுறேன், அதெல்லாம் உனக்கு என்ன கவலை? என் பங்கை தர முடியுமா முடியாதா? என்ன பாருண்ணே, நீ எனக்கு எவ்வளோ ஆசைய வாங்கிட்டு வந்திருக்க.
சரி அப்ப இருடி. எம்மா ராசாத்தி, நீ வந்து முதல்ல உனக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்கோ.
ஆத்தா கிழவி, உன் மருமவ மட்டும் அவளுக்கு பிடிச்ச சேலையை எடுக்கணும். அவ எடுத்துக்கிட்டு வேணாம்னு தூக்கி போட்டதை நான் வாங்கிக்கணுமா? முதல்ல எனக்கு பிடிச்சதை நான் பார்த்து எடுத்துக்கிறேன். ஏ அம்மா, வேலை எப்படி ஒரு ரெண்டாயிரம் வரும் போலயே. இவ கிட்ட கேட்டுக்கு ரெண்டாயிரம் சேலை கேக்குதோ? தங்கம், சரியான சான்ஸ். அப்படியே மயனிக்கிட்டையும் பல்லவிக்கிட்டையும் இந்த சேலையை ஏமாத்தி வாங்கிவிட்டு நாலுத்தையும் கொண்டு போய் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து மூவாயிரத்துக்கு பிளாக்ல வித்துவிடும். கலர் வேற கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கு. எவ பார்த்தாலும் வாங்குவேன். மைனி, என்னைய மன்னிச்சிருங்க மைனி, மன்னிச்சிருங்க. இந்த சேலை உங்களுக்கு தான் எடுப்பா இருக்கு மைனி, எனக்கு வேணாம். என் அண்ணனும் என் ஆத்தாலும் சின்ன பிள்ளையில இருந்து என்னைய ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லி இந்த அரக்கால் சட்டையே போட்டு விட்டு விட்டாங்க. நானும் அப்படியே பழகிவிட்டேன். என் மைனி, நீங்க வந்த பிறவாவது ஒரு ரெண்டு மூணு சேலையை கொடுத்து இது கட்டி கொத்தாங்கன்னு கட்டி விட்டுருக்கலாம்ல. நீங்க ஏன் மைனி எனக்கு சேலை கட்டி விடல? இந்த சேலையை பார்த்ததும் எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா? எவ்வளவு நாள் ஏண்டா நம்ம சேலை கட்டாம இருந்தோன்னு ரொம்ப கேவலையா இருக்கு மைனி. என்ன செய்ய, காலம் போன போக்கல கண்டாங்கி சேலை கட்ட ஆசைப்படலாமா?
நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். எனக்கு வேணாம் மைனி, எனக்கு எதுவும் வேணாம், நீங்களே எடுத்துக்கோங்க. ஆனா நான் சாகையில எனக்கு நல்ல ரோஸ் கலர் சேலைய வாங்கி கெட்டி விட்டுட்டு அடக்கம் பண்ணுங்க மைனி. இதுதான் என்னோட கடைசி ஆசை. எனக்கு வேணாம் மைனி, இந்த சேலை வேணாம், நீங்களே எடுத்துக்கோங்க.
ஐயோ தங்கம், என்னம்மா நீ ஒரு சேலைக்காகவா? ஒரு சேலை என்ன, வாங்கிக்கிட்டே இருக்கிற எல்லா சேலையும் எடுத்து கட்டிக்கோ. நீ கேட்டு நான் கொடுக்காம இருப்பேனே?
தெரியும் டி, தெரியும். நான் கேட்டு நீ கொடுக்காம இருக்க முடியுமா? அப்படி கொடுக்கலனாதான் இந்த வீட்ல நீ நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? வேணாம் மைனி, உங்க சேலை எனக்கு வேணாம். அண்ணன் உங்களுக்காக ஆசையா எடுத்துட்டு வந்திருக்காரு, நீங்க கட்டிக்கிங்க மைனி. எனக்கு இந்த அரக்கல் சட்டையே போதும். எம்மா, நீ நினைச்ச மாதிரி எல்லாத்தையும் மைனிக்கு பல்லவிக்குமே கொடு. நான் என்ன உனக்கா பிறந்தேன்? நான் ஒரு அனாதை தானே. என்னைய தவிட்டுக்கு தாங்க நான் வாங்குனீங்க. சரிம்மா சரி, இவ்வளவு நாள் நான் நம்பலம்மா, இப்பந்தான் தெரியுது. உன்னுடைய எல்லாம் சின்ன பிள்ளையில நான் எதுவும் சேட்டை செஞ்சா நீ இந்த வீட்டு பிள்ளையே இல்ல, உன்னைய காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம், நான் உனக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லுவேல. அதெல்லாம் பொய்ன்னு நினைச்சேன், ஆனா எல்லாம் உண்மைதான். இப்பதான் எனக்கு புரியுது. என்ன அம்மா மாதிரி நீயும் என்ன அனாதைன்னு சொல்லிடாதன்னு. அடுத்த நிமிஷமே என் உசுறு போயிடுமுன்னு. எனக்கு சேலை வேணாம், நான் போறேன்.
என்ன மாமா அவ அழுதுகிட்டு போறா, நீங்க பாட்டுக்கு பேசாம நிக்கிறீங்க. கூப்பிட்டு அந்த சேலையெல்லாம் தூக்கி கொடுங்க. தங்கம் தங்கம் நில்லடி.
ஏன் மைனி ஏன் கூப்பிடுறீங்க? இந்த வீட்டை விட்டா எனக்கு வேற என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? சொல்லுங்க மைனி. எனக்குன்னு ஒரு ஆறோ குளமோ குட்டையோ கிடைக்காமலா போயிடும். எங்கேயாவது போய் நான் உசுர மாச்சிக்கிறேன் மைனி. யாரும் நான் செத்துட்டேன்னு சேதி விட்டா வாங்க மைனி, நான் வாரேன்.
ஏன் அறிவு கட்டவல, என்ன பேச்சு இதெல்லாம்? இந்தா இந்த ஒரு சேலைக்காக தானே வாங்கிக்கோ. மைனிக்கு தங்கச்சிக்கோ நான் அப்புறமா எடுத்து கொடுத்துக்கிறேன். இந்தாம்மா வச்சுக்கோ.
வேணாம்னு வேணாம், நீ சந்தோஷமா கொடுத்தா கூட பரவாயில்ல, நீ எதை சங்கடத்தோட கொடுக்கறேன்னு எனக்கு வேணாம். இப்படி சங்கடத்தோட கொடுக்கற சேலை எனக்கு வேணவே வேணாம். எவ்வளவு நேரம் கையை நீட்டுறோம், கொடுக்கறாரே. நாம வேணாம்னு சொன்ன அப்படியே பொண்டாட்டிக்கு தூக்கி கொடுத்துடலான்னு நினப்பு. நான் விடுவேனே, நான் இதை வாங்காம விட மாட்டேனே. வேணாம்னு எனக்கு இந்த சேலையே வேணாம்.
இவ நல்லவளா மாறிட்டாளா இல்ல நல்லவ மாதிரி நடிக்கிறாளா? எனக்கு ஒன்னும் புரியல. வேணாம் வேணான்னு வாய் தான் சொல்லுது, ஆனா கையை எதுக்கு வாங்குறதுக்கு நீளுது? இந்த இப்ப கண்டுபிடிக்கிறேன் பாரு. ஏங்க அவ தான் வேணா வேணாம்னு சொல்றாள், அப்புறம் என்னத்துக்கு வீணா அவளுக்கு கொடுத்துக்கிட்டு? அவ வாங்கினா அதை கெட்டவும் மாட்டா, கொண்டு அந்த பீரோல்ல தான் வச்சு இடத்த அடைப்பா. கொடுங்க, பேசாம நானாவது கட்டிக்கிறேன்.
என்ன மைனி, இதை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானே? சரிங்க மைனி, வச்சுக்கோங்க. அப்ப நீங்க இவ்வளவு நேரம் முழு மனசோட எனக்கு அதை கொடுக்கல அப்படித்தானே? நீங்க கூப்பிட்டீங்கன்னு உங்க குரலுக்கு மறு அதை கொடுத்து நான் நின்னு பாருங்க. எல்லாம் என்னை சொல்லணும். ஏன் தப்புதான் மைனி, எல்லாம் என்னோட தப்புதான். வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க. இந்த வீடு வாசல் சொத்து எதுவும் எனக்கு வேணாம். எல்லாத்தையும் நீங்களும் என் தங்கச்சியும் மட்டுமே வச்சு அனுபவிங்க. நான் போறேன், எங்கேயாவது போறேன்.
போற போறேன்னு சொல்றியே தவிர போக மாட்டேங்கிறியே.
மைனி, அப்ப இந்த வீட்ல இருக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல உங்களுக்கு? சரிங்க மைனி, சரிங்க. இப்பதான் தெரியுது உங்க மனசுக்குள்ள எவ்வளவு என்ன இருக்குன்னு இப்பதான் தெரியுது.
ஏமா தங்கம், குடும்பமே இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. மறுபடியும் நீ ஆரம்பிக்காத. உனக்கு என்ன சேலை தானே வேணும்? இந்தா எல்லாத்தையும் எடுத்துக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. இந்த சேலையை வித்து விட்டு தான் மறு வேலை பார்க்கணும். ஐயாயிரம் ரூபாய் சேலை மூவாயிரம் மூவாயிரம்.
அடி பாவி சண்டாளி, இவ்வளோ நேரம் இங்க கஷ்டப்பட்டு சண்டை போட்டதெல்லாம் இந்த சேலையை கொண்டு விற்கிறதுக்கு தானே? ஏ அம்மா, வில்லியிலும் வில்லி நம்புறன் வில்லியால இருக்கா. சிரிச்சு சிரிச்சு மழுப்பி விட்டாளே.